Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கிழங்கு அந்தளவுக்கு பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு மாதிரி குழகுழப்பாக இருக்கும், அதனால். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சேப்பங்கிழங்குல நிறைய மண் இருக்கும், அதனால் அதை நல்லா வந்து ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது கிழங்குக்குள்ளே கத்தி போகணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கிழங்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சேப்பக்கிழங்குலாம் செய்கிறோம் அப்படின்னா கையில் ஒரு விதமான எரிச்சல் ஏற்படும், ஒரு மாதிரி நமிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே மோஸ்ட்லி இந்த கிழங்குகள்லாம் வாங்கி செய்யவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு உரிக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக தோலை உரிச்சிடலாம். கையிலையும் எந்த விதமான நமிச்சலும் இருக்காது. இப்போ கிழங்க தோல் உரிச்சதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய கிழங்குகளாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கிறத ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியம் ஷேப்பில் இருக்கிற மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கிறேன். கலருக்காக நான் இந்த சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, கிறிஸ்பினஸ்க்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா பொருட்களே நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு புளிப்பு தன்மைக்காக தான் இதை சேர்க்குறோம். சப்போஸ் இது இல்லை அப்படின்னா கொஞ்சமாக புளிக்கரைசல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா கிழங்குல இறங்கியிருக்கும். பொரிக்கும் போது நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்குகளை ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரேடியாக மொத்தமாக போட்டுற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேட்ச் வைஸாக பிரித்து போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. போட்டதுமே உடனே திருப்பிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடியில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஸ்பூனோ இல்லைனா வந்து கத்தியோ வச்சு திருப்பி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா கிழங்கு வெளியில் எடுத்துடலாம். இது பார்க்குறதுக்கே அந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கலர்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்தாலே போதும், அதுவே நல்ல கலர் கொடுக்கும்.
காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா நார்மலாக உங்ககிட்ட என்ன மிளகாய்த்தூள் இருக்கோ அது மட்டுமே நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் எல்லா கிழங்குகளையும் பேட்ச் வைஸாக பிரித்து போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த கிழங்குல ஒரு கொழகொழப்பு தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிற வீடியோஸை டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.